ஆகாஷ்வாணி. மாநில செய்திப் பிரிவு வழங்கும் செய்திச் சுடர்.
வணக்கம் நேயர்களே, இன்றைய செய்திச் சுடர் நிகழ்ச்சியில் உற்பத்திக்கான இந்தியா இயக்கம் குறித்தும் அதன் காரணமாக நம் நாடு அடைந்த வளர்ச்சி மற்றும் சர்வதேச அளவில் பெறப்பட்ட முதலீட்டு வாய்ப்புகள் குறித்தும் தம்முடைய கருத்துக்களை நம்முடன் பகிர்ந்து கொள்கிறார் ஓய்வு பெற்ற ஐ ஏ எஸ் அதிகாரி டாக்டர் டி எஸ் ஸ்ரீதர். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
உற்பத்திக்கான இந்தியா இயக்கம் ஏன் தொடங்கப்பட்டது, இதனுடைய இலக்குகள் என்ன சார்?
இந்திய அரசு பல்வேறு நலத்திட்டங்களையும் சிறப்பான பணிகளையும் செய்து வருகின்றது. பொருளாதாரத்தை எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால் அதில் குறிப்பாக மூன்று கூறுகள் இருக்கின்றன என்று சொல்வார்கள். Primary sector, secondary sector, tertiary sector. அதாவது பிரைமரி செக்டர் என்றால் வேளாண்மை அல்லது விவசாயம், இரண்டாவது இண்டஸ்ட்ரி அல்லது உற்பத்தி துறை, மூன்றாவது டெர்ஷரி சர்வீசஸ் சேவைத்துறை. இந்த மூன்றுத்திலும் வரக்கூடிய பல்வேறு பணிகளும் அதில் இருக்கக்கூடிய நிதி நிலைமை வைத்து தான் நம்முடைய நாட்டினுடைய பொருளாதார வலிமையை பற்றி ஆய்வு செய்கிறார்கள். MakeInIndia என்று சொல்லக்கூடிய இந்த சிறப்பான ஒரு ஃப்ளாக்ஷிப் ப்ரோக்ராம் என்றே சொல்லலாம். ஆக இந்த மூன்று துறைகளையும் இணைந்துதான் ஒரு நாட்டினுடைய பொருளாதார நிலைமையை நாம் அளவு செய்கிறோம். MakeInIndia என்று சொன்னால் உற்பத்திக்கான இந்தியா இயக்கம் என்று சொல்வார்கள். இதை இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு நம்முடைய பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் செப்டம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி துவக்கி வைத்தார்கள். இந்த இயக்கம் தொடங்கப்பட்ட முக்கிய காரணம் என்று சொன்னால், இந்திய நாட்டிலே நமக்கு ஏறத்தாழ நூற்றி நாற்பது கோடி மக்கள் இருக்கின்றார்கள். அனைவருக்கும் நல்ல கல்வி, சுகாதாரம், வேலைவாய்ப்பு, இதர வளங்களெல்லாம் தர வேண்டும் என்று சொன்னால் நாடு வேகமாக முன்னேற வேண்டும். நம்முடைய உற்பத்தி திறனை ஊக்குவிப்பதற்காக சிறப்பான இந்த திட்டத்தை ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். இளைஞருடைய பங்களிப்பை அதிகரிக்க வேண்டும் என்ற அந்த நல்ல எண்ணத்திலே சிறப்பான இந்த திட்டத்தை ஆரம்பித்து இதிலே ஏறத்தாழ ஒரு இருபத்தைந்து துறைகளை கணக்கில் எடுத்து அவைகளுக்கு ஊக்கமளித்து நல்ல விதத்திலே உற்பத்தியை பெருக்குவதற்காக இதை ஆரம்பித்திருக்கின்றார்கள். இந்த இயக்கம் தொடங்கப்பட்டதற்கு காரணம் இறக்குமதியையும் குறைக்க வேண்டியது. இதனால் உள்நாட்டு தொழில்கள் பாதிக்கப்பட்ட அந்த வேலைவாய்ப்புகளை குறைந்திருந்தன. அவைகளை ஊக்குவிப்பதற்காகவும் வெளிநாட்டிலிருந்து ஃபாரின் டைரக்ட் இன்வெஸ்ட்மெண்ட் என்று சொல்லக்கூடிய அந்த அந்நிய நேரடி முதலீடுகளை ஈர்க்கவும் இந்த இயக்கம் ஆரம்பித்தது.
அந்நிய நேரடி முதல்
உற்பத்தி துறையினுடைய பங்களிப்பை தேசிய வருமானத்தில் உயர்த்துதல் என்பது ஒரு முக்கியமான ஒரு அம்சமாகும். உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு முதலீடுகளை அதிகரித்தல், இளைஞர்களுக்கு அதிக வேலைவாய்ப்பு அளித்தல், தொழில் தொடங்கும் நடைமுறைகளுக்கு எளிமைப்படுத்துதல், is of doing business என்று சொல்வார்கள். தொழில்நுட்பம் மற்றும் புதுமைகளை ஊக்குவித்தல், அதாவது டிரான்ஸ்ஃபர் ஆஃப் டெக்னாலஜி. பாரத தேசத்தை உலகளாவிய உற்பத்தி மையமாக, மேனுஃபேக்சரிங் ஹப்பாக மாற்ற வேண்டும் என்ற நல்ல உயர்ந்த குறிக்கோளோடு இதை ஆரம்பிக்கப்பட்டது.
நிச்சயமா சார். இப்போ நீங்க குறிப்பிட்டதுல இருந்து நிறைய விஷயங்கள் நம்மளால உணர முடியுது. அதுல முக்கியமா நீங்க சொல்றது வந்து பாத்தீங்கன்னா, உலகளாவிய உற்பத்தி மையமா இந்தியாவை உருவாக்க வேண்டும் என்ற உயரிய நோக்கோட இந்த திட்டம் வந்து தொடங்கப்பட்டது அப்படின்றது. உலகளாவிய உற்பத்தி மையம் அப்படின்னு சொல்லும்போது ஏற்கனவே நீங்க சொன்ன மாதிரி நிறைய அந்நிய நேரடி முதலீடுகள் ஈர்க்கப்படும். அதன் காரணமாக இங்க தொழில் வளர்ச்சி அப்படிங்கிறதும் ஏற்படும். தொழில் வளர்ச்சி ஏற்படும் போது அதனுடைய அடுத்த ஒரு நிகழ்வா வந்து பாத்தீங்கன்னா வேலை வாய்ப்புகள் அதிகமா உருவாகக்கூடும். வேலை வாய்ப்புகள் உருவாகும் போது பாத்தீங்கன்னா பொருளாதார வளர்ச்சின்றதும் ஏற்படும். அப்போ இப்படி ஒரு தொடர்ச்சியான ஒரு நிகழ்வுகளை வந்து மனதில் வைத்துக் கொண்டுதான் மத்திய அரசு இப்படிப்பட்ட ஒரு திட்டத்தை தொடங்கியது அப்படின்னு சொல்லலாமா சார்?
நிச்சயமாக உலக அளவில் பார்க்கும்போது பதினோராவது இடத்திலிருந்து இப்பொழுது இந்த பத்து ஆண்டு காலத்திற்குள் நாம் நாலாவது இடத்துக்கு வந்துவிட்டோம். நமக்கு மேலே இருக்கிறது பார்த்தோம்னா அமெரிக்கா, சீனா, ஜெர்மனி, இந்த மூன்று நாடுகள் தான் நமக்கு மேலே இருக்கின்றன.
ஆமா.
நாம் நாலாவது இடத்துக்கு வந்துவிட்டோம். நல்ல திட்டங்கள், மக்களுடைய முழு பங்களிப்பு, இளைஞர்களுடைய சீரிய பாடு, இதையெல்லாம் சேர்த்து தான் இந்த இலக்கை நாம் அடைந்திருக்கின்றோம். ஃப்ரெஜைல் ஃபைவ் என்று சொல்லக்கூடிய நிலையிலிருந்து இன்று ப்ராமிசிங் ஃபைவாக மாறிவிட்டோம் என்பதில் நமக்கு பெருமை கொடுக்கக்கூடிய ஒரு முக்கியமாகிறோம்.
இப்போ உலகளாவிய உற்பத்தி மையம் அப்படின்னு சொல்லும்போது நிறைய அந்நிய நேரடி முதலீடு இங்கே ஈர்க்கப்பட்டது அப்படின்ற ஒரு விஷயத்தையும் நம்ம பார்க்குறோம். அதை பற்றி சொல்லுங்க சார்.
MakeInIndia திட்டத்திலே ஏறத்தாழ ஒரு இருபத்தைந்து துறைகளை ஃபோக்கஸாக அவர்கள் குறிவைத்து அந்த துறைகளிலே அதிக முதலீடுகள், அதிக வேலைவாய்ப்பு, உற்பத்தி திறன் பெருக்கக்கூடிய அந்த வாய்ப்புகள் இருக்கின்றன என்பதை அடையாளம் கண்டு அதிலே கான்சன்ட்ரேட் செய்து அவர் செய்கின்றார்கள்.
அதில் வந்து முக்கியமாக பார்த்தீங்கன்னா வந்து கார் தயாரிப்பு, மருந்து தயாரிப்பு, தகவல் தொழில்நுட்பம், அப்புறம் மரபுசாரா எரிசக்தி அப்படின்ற துறைகள் வந்து முக்கியத்துவம் வாய்ந்தவையாக பார்க்கப்படுது.
ம் ம் இந்த மாதிரி ம் ம் ம்
நீங்கள் குறிப்பிட்ட அந்த இருபத்தைந்து துறைகளில் இப்போ கார் தயாரிப்பு அப்படின்றதே உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டோம்னா ஒரு பத்து வருடங்களுக்கு முன்பு இருந்த நிலை இப்போ இருக்கான்னு கேட்டால் நிச்சயமா இல்லை அப்படின்னு தான் சொல்லுவோம்.
ம்
ஏன் அப்படின்னா முன்பு எல்லாராலையும் கார் வாங்க முடியும் அப்படின்ற ஒரு நிலை காணப்படலை. ஆனால் இப்போதைக்கு நடுத்தர மக்களும் கூட வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டில் வந்து கார் வச்சுக்கிற ஒரு நிகழ்வை வந்து நம்ம பார்க்கிறோம். சமீபமாக வந்து அறிவித்த இந்த சரக்கு மற்றும் சேவை வரி சீர்திருத்தங்கள் அதை இன்னும் அதிகமாகியிருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம் இல்லையா சார்? ஏன்னா நிறைய வந்து மக்களுக்கு நலன் கொடுக்கக்கூடிய முயற்சிகளை தான் வந்து மத்திய அரசு மேற்கொண்டு வர்றாங்க. அப்படி ஒரு முயற்சியாக தான் இந்த உற்பத்திக்கான இந்தியா இயக்கத்தை நம்ம வந்து பார்க்கிறோம். அதுல அந்த கார் தயாரிப்பு அப்படின்ற விஷயத்துக்கு முக்கியத்துவம் அளிக்கப்பட்டது எதனாலன்னு நீங்க நினைக்கிறீங்க சார்?
பொருளாதார வளர்ச்சி அடையும் போது ஒருத்தரும் அவர்களுடைய ஆசையை நிறைவேற்ற வேண்டும் என்ற எண்ணம் மக்களுக்கு இருக்கும். ஒரு காலத்திலே நாங்கள்லாம் ஸ்கூல்லாம் படிக்கும்போது சைக்கிளிலே தான் ஸ்கூலுக்கு போவோம். படிப்படியாக ஒரு பத்து இருபது வருஷம் கழித்து பார்த்தால் எல்லோரும் டூ வீலர் வைத்திருந்தார்கள். இப்போது அதையும் தாண்டி இன்னும் கொஞ்சம் பொருளாதார முன்னேற்றம் ஏற்பட்டவுடன் இப்போது ஃபோர் வீலர் காரை எல்லோரும் வைத்திருக்கிறார்கள். ஆல்மோஸ்ட் எல்லார் வீட்லேயும் ஒரு கார் இருக்குது. அந்த அளவுக்கு பொருளாதார வளர்ச்சி அடைங்கிறது நாம் கண்கூடாக பார்க்கக்கூடிய ஒரு நிகழ்வு. இதெல்லாம் எதை காட்டுறதுன்னு சொன்னால் நம்முடைய இந்த ஃபாரின் டைரக்ட் இன்வெஸ்ட்மெண்ட்டை பற்றி நீங்கள் சொன்னீங்க. இதுக்கு முன்னாடி நமக்கு ஏறத்தாழ உற்பத்தி திறனுடைய கான்ட்ரிபியூஷன் ஒரு இருபத்தைந்து சதவீதம் வரை வர வேண்டும் அப்படின்னு சொன்னார். நான் ஏற்கனவே சொன்னேன், agriculture, industry and services. Services செக்டாரில் ஒரு ஐம்பது ஐம்பத்தைந்து பர்சன்ட்டுக்கு மேலே இருக்கிறது. அக்ரிகல்ச்சரில் ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது சதவீதம் வருகிறது. மேனுஃபேக்சரிங்கை ஏற்றி அக்ரிகல்ச்சரை குறைக்கிறதுக்கு பண்ணால் தான் நமக்கு எல்லா மக்களுக்கும் வேலைவாய்ப்பு கிடைக்கும். ஏன்னா இப்போ நம்முடைய ஜனத்தொகையில் ஏறத்தாழ ஒரு ஐம்பதுலேருந்து அறுபது சதவீத மக்கள் வேளாண்மையை நம்பி இருக்கிறார்கள். வேளாண்மையில் இருக்கக்கூடிய கூடுதலான மக்கள் தொகையை அவர்களுக்கு வேல்யூ அடிஷன், ஸ்கில் இம்ப்ரூவ்மெண்ட் இதை செய்து அவர்கள் தொழில்துறையிலும் சர்வீசஸ் செக்டார்லேயும் வந்தால், தொழில்துறையில் வந்தால் ஓரளவுக்கு ஸ்டெடியாக இன்கம் வரும், மாதாந்திர சம்பளம் சம்பளம் வரும், நல்ல பாதுகாப்பு கிடைக்கும். சர்வீசஸ் செக்டார் வரும்போது அவங்களுக்கு இன்கம் மிக அதிக அளவில் ஒர்க் பண்ணும். செல்ஃப் எம்ப்ளாய்மெண்ட்டுக்கும் சுய வேலைவாய்ப்பு திட்டத்தையும் நிறைய வாய்ப்புகள் இருக்கின்றன. இப்படி பார்க்கும்போது ஃபாரின் இன்வெஸ்ட்மெண்ட்டு நமக்கு இப்போ முன்னதோட இப்போ ஏறத்தாழ ஒரு அறுபதுலேருந்து எழுபது சதவீதம் கூடுதலாக வந்திருக்கிறது. இப்போதைக்கு இப்போ இருக்கக்கூடிய எஃப்டிஐ இன்ஃப்ளோ பார்த்திங்கன்னா நூற்றி அறுபத்தைந்து பில்லியன் டாலர்ஸ் நமக்கு எஃப்டிஐ வருது. இதுக்கு முன்னாடி ஒரு எழுபதுலேருந்து எழுபத்தஞ்சு வரலையும் தான் இருந்தது. இப்போ இந்த ஒரு பத்து பன்னெண்டு வருஷத்துக்குள்ளார ஏறத்தாழ ஒரு டபுள் மேலே இருக்குது. நம்முடைய எல்லா துறையிலையும், அதாவது குறிப்பாக பார்க்கணும்னா டிஃபென்ஸு, டெலிகாம். ஒரு காலத்தில் செல்ஃபோன்லாம் நாம் எல்லாமே இம்போர்ட் பண்ணி தான் வாங்கிட்டு இருந்தோம்.
இப்போ வந்து நம்மளே வந்து உற்பத்தி பண்றோம்.
நாமளே உற்பத்தி பண்ணக்கூடிய அளவுக்கு நமக்கு இங்கே வந்திருக்கு. முன்ன ஒரு எழுபத்தஞ்சி ஏர்போர்ட் தான் இருந்தது, இப்போ நூற்றி அறுபது ஏர்போர்ட்டுக்கு மேலே இருக்குது.
அதாவது உள்நாட்டிலேயே வந்து விமான போக்குவரத்தை அதிகரிக்கணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தோட உதான் திட்டமும் கொண்டு வந்தாங்க.
ஆமாம் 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 ஆமாம்.
அதையும் நம்ம குறிப்பிடணும்னு நினைக்கிறேன்.
உடான் திட்டத்தில் சின்ன சின்ன ஊர்களுக்கெல்லாம் கூட இப்போ கனெக்டிவிட்டி வந்துருச்சு.
ஆமா, அதன் மூலம் கூட தொழில் வளர்ச்சி பெருகுச்சின்னு சொல்லலாம் இல்லையா சார்?
நிச்சயமாக நிச்சயமாக. ஏன்னா ஒரு ஒரு இடத்துலையும் ஒரு கட்டமைப்பு வரும்போது அதை செய்வதற்கான வேலைவாய்ப்பு வருகிறது. அதை மெயின்டைன் செய்ய வேண்டும். கட்டமைப்பை அமைத்து விட்டால் மட்டும் போதாது, அதை மெயின்டைன் செய்ய வேண்டும்.
அப்போ அதுக்கும் ஒரு வேலை வாய்ப்பு வரும்.
நிச்சயமாக வருது. அந்த மக்கள்லாம் சுய வேலைவாய்ப்புக்கும் அதிக அளவில் ஈர்க்கப்படுகிறார்கள். ஏன்னா அதில் வேலைவாய்ப்பு இருக்கிறது, அதிகமான இன்கம் வருது, சம்பளமும் நிறைய அதிகமாக வருதுங்கிறது நல்லா நம்ம பார்க்கக்கூடிய நிலை.
இன்னொன்று அவங்களுக்கான ஒரு தன்னம்பிக்கையும் ஏற்படுது அப்படின்னு சொல்லலாம் இல்லையா? ஏன்னா இப்போ நம்ம அரசு வந்து நம்மளை சொல்லக்கூடிய ஒரு விஷயமே நாம சுயசார்பாக இருக்க வேண்டும் அப்படின்ற ஒரு விஷயம்தான் இல்லையா?
நிச்சயமா நிச்சயமா. ம் ம் ம்
அந்த சுயசார்பு அப்படின்ற விஷயத்தை வந்து தொடர்ந்து ஏன் அரசு சொல்றாங்க அப்படின்னா, எந்த ஒரு சூழலையும் எதிர்கொள்ளக்கூடிய பக்குவம் வந்து சுயசார்பு இருந்தால் மட்டும்தான் சாத்தியம் அப்படின்றத அரசு உணர்ந்திருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
ம் ம்
அதனால தான் எல்லா துறையிலையும் நாம சுயசார்பு அடையணும் அப்படிங்கிறத வந்து சொல்றாங்க. சுயசார்புங்கிறது தனி மனித வளர்ச்சியிலையும் ஏற்படணும் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா சார்?
கரெக்ட். நமக்கு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா ஐடியை நம்பி தான் எல்லோரும் இருந்தாங்க. ஐடி, பிபிஓ எல்லாருமே பார்த்தீங்கன்னா அது பேக் ஆஃபீஸ் என்று சொல்வார்கள். கம்பெனிகள்லாம் வெளிநாட்டில் இருக்கும். அது அவருடைய பணிகளை எல்லாம் இங்கே டெலிகாம் வழியாக, இங்கே கம்ப்யூட்டர் வழியாக இங்கே அனுப்புவார்கள். அதை நம்ம பணி செய்து அனுப்பிச்ச உடனே பிறகு அங்கே உற்பத்தி பூரா அங்கே போயிட்டு இருந்தது. இப்போ அந்த நிலைமை மாறி இப்போ நம்முடைய மக்கள் தொகையை டெமோகிராஃபிக் டிவிடெண்ட் என்று சொல்லக்கூடிய மக்கள் தொகையின் பலனை பெறுவதற்காக நிறைய தொழில்களை இங்கே அடையாளம் கண்டிருக்கோம். ஸ்டார்ட் அப் இந்தியான்றது மேக் இன் இந்தியாவில் பார்த்தீங்கன்னா அதனுடைய விங்குன்னு சொல்லக்கூடிய skill India, start up India, இளைஞர்கள் இப்போ அதிகமாக இருக்கின்றார்கள். நம் நாட்டில் பார்த்தீங்கன்னா நிறைய இன்ஜினியரிங் காலேஜ் இருக்கின்றது, ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜ் இருக்கிறது, மெடிக்கல் காலேஜ் இருக்குது. இவர்கள் அத்தனை பேருக்கும் வேலைவாய்ப்பு தர வேண்டும் என்று சொன்னால் அந்த வேலைக்கு ஏற்ற திறனை மேம்படுத்த வேண்டும். திறன் மேம்பாட்டு நிலையம் ஒன்று ஏற்பட்டு ஸ்கில் இந்தியா என்று சொல்லக்கூடிய அதில் நிறைய ஸ்கில் டெவலப்மெண்ட் கவுன்சில்ஸ் அவர்கள் ஏற்படுத்தி ஸ்கில்லிங்கில் என்னென்ன ஏரியாவில் ஸ்கில் கொடுத்தால் அவர்களுக்கு வேலை நேரடியாக கிடைக்கும் என்றால், காலேஜில் படிக்கும்போது அந்த சப்ஜெக்டை பற்றிய தியரிட்டிக்கல் நாலேஜ், அதை பற்றி அறிவு இருக்குமே தவிர அதை இப்போ செய்யக்கூடிய அனுபவம் இருக்காது.
அந்த அனுபவம்ன்றது.
அதை ஏற்படுத்துவதற்காக அரசாங்கமும் பல்வேறு நிறுவனங்களும் சேர்ந்து இது போன்ற கூடாரங்களை அமைத்து ஸ்கில்லிங் ட்ரைனிங் கொடுக்கிறார்கள். அதில் ஸ்கில் கவுன்சில்ஸ் நிறைய இருக்கின்றன. எந்தெந்த துறையில் கொடுத்தால் நிறைய கிடைக்கும் என்று சொல்லி அதை பண்ணி இப்போது ஏறத்தாழ இந்த அண்மையிலே கூட ஒரு கணக்கெடுத்து இப்போ சொல்லியிருக்கிறார்கள், ஒரு இருபத்தைந்து கோடி மக்கள் பாவர்ட்டி லைன், அதாவது வறுமை கோட்டிற்கிலிருந்து மேலே வந்திருக்கிறார்கள். அந்த அளவுக்கு ந சொல்லியிருக்காங்க.
ஆமா, அது வந்து சொல்லியிருக்கிறாங்க.
அது பெரிய அச்சீவ்மெண்ட். ஏன்னா அது என்ன காட்டுதுன்னா நமக்கு இருக்கக்கூடிய இந்த வருமானம் பரவலாக எல்லோருக்கும் போய் சேருகின்றது என்ற ஒரு நல்ல செய்தி நமக்கு தெரிகிறது.
நிச்சயமா சார், நீங்க சொன்ன மாதிரி அதாவது கல்வி கற்கும் போதே திறன் பயிற்சியும் வழங்கப்படுவதன் மூலமா வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப விரைவா வந்து ஒரு வேலை வாய்ப்பு பெறக்கூடிய ஒரு சூழல் அப்படின்றது ஏற்படும். இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா திறம்பட செயலாற்றுவதன் மூலமாக வந்து அவங்களுடைய முன்னேற்றம் அப்படிங்கிறது விரைவுபடுத்தப்படுது அப்படின்னு கூட சொல்லலாம்னு நினைக்கிறேன். அதற்கான நிறைய விஷயங்களை வந்து பார்க்கிறோம். அப்படி ஒரு விஷயமா வந்து பாத்தீங்கன்னா இப்போ சென்னை ஐஐடியில வழங்கக்கூடிய அந்த டேட்டா சயின்ஸ் அந்த கோர்ஸை கூட சொல்லலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா எல்லாருக்குமான ஒரு கல்வி கற்கக்கூடிய ஒரு சூழலை வந்து ஏற்படுத்தியிருக்கு. யார் வேணும்னாலும் வந்து டேட்டா சயின்ஸ் வந்து படிக்கலாம் அப்படின்ற ஒரு வாய்ப்பை வந்து சென்னை ஐஐடி உருவாக்கியிருக்கு. இதுவும் கூட இதுல வந்து ஒரு கூறாக இருக்கலாம் அப்படின்னு கூட நினைக்கிறேன் சார்.
நிறைய புதிய வேலைவாய்ப்புகள்லாம் இப்போ வந்திருக்குது. ஏனென்றால் மிஷின் லேர்னிங், ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், அப்புறம் பிக் டேட்டா, இது போன்ற பல துறைகளை இப்போது அடையாளம் கண்டு அதிலெல்லாம் இப்போ பயிற்சி கொடுக்கும்போது artificial intelligence is a very good area. நிறைய அதுக்கு ஸ்கோப் இருக்குது, ஸ்கோப் நிறைய இருக்குது.
ஆமா, அதற்கு நிறைய ஸ்கோப் இருக்கு.
அண்டு ஃப்யூச்சரில் அதுதான் இருக்கும்னு சொல்கிறாங்க. எப்படி ஒரு காலத்தில் கம்ப்யூட்டர் தான் எல்லாத்தையும் மேனேஜ் பண்ணுன்னு சொல்லி நம்ம இந்த இருபத்தஞ்சி வருஷத்தில் பார்த்தீங்கன்னா இம்ப்ரூவ்மெண்ட் தான் ஏறி இருக்குது, நிறைய வேலைவாய்ப்பு வந்திருக்கு, பொருளாதாரம் வலுப்பட்டிருக்கு, டிஜிட்டல் ஆகிடுது.
அதாவது டிஜிட்டல் மயமாயிருக்கு. ஆமா,
இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்த ஸ்டேஜுக்கு வந்துட்டா டிஜிட்டல் ஸ்டேஜில் வந்து ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்னு சொல்லி எல்லாமே ஒயர்லெஸ் ஆகவும் வைஃபை மூலமாகவும் இது போன்ற காரியங்கள் பண்ணால அடுத்த ஸ்டேஜ் ஆஃப் டெவலப்மெண்ட்டுக்கு நாம் வந்துட்டுருக்கோம். அது நம்முடைய மாணவர்களுடைய திறனும் அரசு கொடுக்கக்கூடிய ஊக்கமும் பல்வேறு வசதிகளை செய்து கொடுப்பதனால் இந்த வரக்கூடிய இந்த தொழில்நுட்ப முன்னேற்றத்தை நம்மால் உடனடியாக அதை சீஸ் செய்து அதனுடைய அட்வான்டேஜை நாம் பெற முடிகிறது.
நிச்சயமா சார். இப்போ நீங்க முன்பே வந்து குறிப்பிட்டீங்க, தகவல் தொழில்நுட்பம் ஐடி செக்டாரை பத்தி வந்து சொன்னீங்க. ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி இருந்த மாதிரி ஒரு நிலை வந்து இப்போ இல்லை. நம்ம வந்து பன்மடங்கு முன்னேறி இருக்கோம் அப்படின்னு தான் சொல்ல முடியும். நிறைய பேருக்கு வந்து ஐடி செக்டார்ல வந்து வேலை வாய்ப்பு கிடைச்சிருக்கு. அதே மாதிரி இன்னொரு விஷயமும் வந்து நம்ம பேசணும். என்ன அப்படின்னா ஸ்டார்ட் அப் இந்தியா, புத்தொழில் இயக்கம் வந்து பேசணும்.
ம்
அந்த புத்தொழில் இந்தியா அப்படின்றது இந்த ஐடி செக்டாரை பொறுத்த வரைக்குமே நிறைய நிறுவனங்களை வந்து இங்கே உருவாக்கி இருக்கு. அதாவது சேவைத்துறை சார்ந்து வந்து நிறைய நிறுவனங்கள் இந்த ஸ்டார்ட் அப்ஸா வந்து உருவாகிறதுக்கு கூட ஒரு கட்டமைப்பு, ஒரு வசதி வந்து உருவாக்கப்பட்டிருக்கு. அதுவும் இந்த மேக் இன் இந்தியாவோட ஒரு சாதனையா பார்க்கலாமா சார்?
நிச்சயமா. உங்களுக்கு இப்போ புதுசாக வரக்கூடிய வேலைவாய்ப்பு எந்தெந்த துறையில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஐடி நிச்சயமாக இருக்குது. நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஒரு காலத்தில் செல்ஃபோன்ஸ் வர ஆரம்பிச்சது, அதுக்கு முன்னாடி கம்ப்யூட்டர் இருந்தது, அதுக்கு முன்னாடி இந்த பேஜர்லாம் வச்சுட்ருப்பாங்க. இப்போ அதெல்லாம் படிப்படியாக போயிடுச்சு. ஏன்னா டெக்னாலஜி மாற மாற வளர வளர பழைய டெக்னாலஜி மாறி புது டெக்னாலஜி வந்துடுது.
இப்போ செல்போன்லேயே எவ்வளோ பரிணாமம் சார்.
செல்ஃபோனில் இப்போ எல்லாம் வந்துடுச்சு. செல்ஃபோன் பெரிய அச்சீவ்மெண்ட்டு. அதே போல் கம்யூனிகேஷன், டெலிகாம்ன்ற சொல்லக்கூடிய அந்த துறையில் நாம் நல்ல முன்னேற்றம் அடைஞ்சிருக்கோம். நிறைய அதில் புது ஸ்கீம்ஸ் வந்துட்டுருக்கு. அந்த அட்வான்டேஜை வச்சு பார்க்கும்போது இன்னி தேதியில் யூபிஐன்னு சொல்லக்கூடிய இந்த பேமெண்ட்டு, பீம்ன்றலாம் சொல்லுவாங்க.
ஆமா சார், நான் வந்து அதை கேட்கணும்னு நினைச்சேன். அதுல நம்ம சாதனை படைச்சிருக்கோம்.
ஆ நிச்சயமா உலகத்திலே இப்போ மேக்ஸிமம் யூசேஜ் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா இந்தியாவில் தான்.
ஆமா,
நம்ம ஒரு சாதாரண ஒரு காய்கறி விற்கிறவங்களோ, ஒரு பழம் விற்கிறவரோ, இல்லை தள்ளு வண்டி எடுத்துகிட்டு போகிறவங்க, அவங்கக்கிட்ட கூட பீம் பேமெண்ட்டு இருக்குது. அதெல்லாம் வெளிநாட்டில் ஜி டுவெண்ட்டி நடந்தது ஒரு ரெண்டு வருஷம் முன்னாடி. அந்த ஃபாரின் டெலிகேட்ஸ்லாம் எல்லா நாட்டிலையும் வந்தாங்க. அவங்க அது பல ஊர்களுக்கு போய் எல்லாம் போய் பார்க்கும்போது எங்கேயாவது எதாவது வாங்கணுன்னா செக் எடுக்கிறேன், அது எடுக்கிறேன், அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், இதில் செல்ஃபோனில் பண்ணுங்கன்னு சொன்னால் அவங்களாம் அப்படியே அசந்துட்டாங்க. இப்படி கூட நடக்குமா?
இல்ல நிறைய நாடுகள் இதை வந்து வேணும்னு கூட கேட்கறாங்க, இந்த தொழில்நுட்பத்தை
ஏ நிச்சயமாக அது இப்போ ரொம்ப பரவலாகி இப்போ யூபிஐங்கிறது பல நாடுகளுக்கு பரவிட்டுருக்கு. நம்முடைய சிஸ்டம்ஸே இப்போ ஒரு பத்து நாட்டில் இதை அப்படியே நம்ம அவங்களுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்கோம் ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டு. அந்த நாடுகளும் வளரணும் அப்படிங்கிறதுக்கு எப்படி நமக்கு இந்த கோவிட் டயத்தில் நம்ம மெடிசன்ஸ்லாம் ஃப்ரீயாக கொடுத்தோமோ அந்த மாதிரி இந்த டெக்னாலஜி அங்கேருந்து வந்த டெக்னாலஜி தான் இருந்தாலும் அதை நாம் உள்வாங்கி கொண்டு பயன்படுத்தி அதையும் அதில் இம்ப்ரூவ்மெண்ட்டும் பண்ணி பல நாடுகளுக்கு இது நல்ல நல்ல பயன் கிடைக்கிறது.
பயன்படுத்துற விதம். நிச்சயமா சார். நேயர்களே, உற்பத்திக்கான இந்தியா இயக்கம் குறித்த இந்த நிகழ்ச்சியின் இரண்டாம் பாகம் நாளை ஒலிபரப்பாகும்.